ஒரு பண்டல் கூட ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாங்கண்ணா. ஃபேன்சி காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க. வீடியோல நம்ம எல்லாம் ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறக்காக ஜஸ்ட் 50% கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் சொன்னா அசந்து போயிருவீங்க. ஆடியில யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. 175 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் சாரி எல்லாம் அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 225 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. மணிப்பூரி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். மணிப்பூர்னாலே 750 ரூபா 800 ரூபாய் இல்லாமல் கேரண்டியாக வாங்க முடியாதுங்க. ஏன் ஹோல்சேல் மார்க்கெட்லேயே நீங்கள் 500 ரூபாய் கம்மியாக எங்கேயும் வாங்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் மற்ற கடைகளை ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம அத்துலின் சில்கில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 300 ரூபாய்க்கு இந்த மாதிரி மணிப்பூரி காட்டன் சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வணக்கங்க்கா.
வணக்கம்ண்ணா.
நம்ம கடை பேர் சொல்லுங்கக்கா, எக்ஸாக்டாக எங்கே இருக்குங்கக்கா?
நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அத்துலின் சில்க்குங்கண்ணா. நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு, மணிக்கூண்டு வந்து ஈஸ்வரன் கோயில் பக்கத்து கட்டு காமராஜர் வீதியில் மொதல் ரைட் கட் ரெண்டாவது பில்டிங்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ அந்த ஆடியில் எதுவும் ஆஃபர்லாம் எதுவும் போட்டிருக்கோமா?
நம்ம கிட்ட இப்போ ஆடிய கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சாரி 99 ரூபாயிலேருந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, யாரும் கொடுக்க முடியாத ஒரு பிராண்டட் பொட்டிக்கான கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் காதி காட்டன் கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் காட்டியிருக்கிற கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா 50% தாங்க நான் காட்டியிருக்கேன். காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் பார்த்துடலாம் வாங்கண்ணா.
ஓகே, கலெக்ஷனில் பார்த்தலாமா? நம்மக்கிட்ட மினிமம் பர்ச்சேஸ்லாம் இருக்குங்களா?
கிடையவே கிடையாதுங்கண்ணா. ஹோல்சேல் மார்க்கெட்லேயே யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் நம்ம அத்லின் சில்கில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கிட்ட அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்கண்ணா. இந்த மாதிரி ஒரு பண்டல் எடுத்தாலே போதுங்கண்ணா. நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை அதர் ஸ்டேட்டுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம ஒரு பண்டல் கூட எடுத்துக்கலாம்.
ஒரு பண்டல் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாங்கண்ணா. நம்ம அத்லின் சில்கில் இப்போ என்ன கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு சந்தேரி காட்டன் சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சந்தேரி காட்டன் சாரி மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி செப்பரேட்டாக உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸோட கொடுத்துருவோம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கலர் வருங்க. 4மே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம அத்லின் சில்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. வெறும் 210 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம இப்போ என்ன ஃபேப்ரிக் பார்த்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் சாரினாலே 350 ரூபா 400 ரூபா இல்லாமல் கேரண்டியாக வாங்க முடியாதுங்க. ஆனால் நம்ம அத்லின் சில்கில் எப்பவுமே பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்லின் சில்கில் வெறும் 205 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க.
வெறும் 205 ரூபாய்ங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன பார்க்க போகிறோங்க?
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க. வீடியோவில் நம்ம எல்லாம் ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறக்காக ஜஸ்ட் 50% கலெக்ஷன் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணாம் நம்ம அத்துலின் சில்க்கு ஈரோடு வாங்க. இது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்க, எக்கச்சக்கமான வெரைட்டி போட்டிருக்கோம். இதனுடைய ரேட் சொன்னால் அசந்து போயிருவீங்க. ஆடியில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் 175 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோங்க? வெறும் 175 ரூபா.
வெறும் 175 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் சாரி எல்லாம் அது வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வித் ப்ளவுஸ் வெறும் 175 ரூபா.
ஆமாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தாங்கண்ணா. ஃபேன்சி காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் இப்போ மோஸ்ட் ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் போகிற கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோங்க. யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் வெறும் 200 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூபாய்க்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் ஒரு பண்டல் கூட நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. அது ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பருங்க.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காதி காட்டன் கலெக்ஷன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். காதி காட்டன் கலெக்ஷனில் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் காம்பினேஷனில் வச்சிருக்கலாம். ஆடியில் 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு கொடுக்கறதுல ஆஃபர் கிடையாதுங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி காதி காட்டன் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடி ஆஃபர் ப்ரைஸில் நம்ம அத்துலின் சில்கில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற காதி கலெக்ஷனில் ஒரு யூனிக்கான டிசைனும் சரி, ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங்கான கலெக்ஷனும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் இப்போ பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் ஆஃபர்னு சொல்கிறாமே ரேட்டை பார்க்காம போயிடாதீங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டியிருக்கிறது எல்லாமே வெறும் 299ங்க. வெறும் 299 ரூபாய்க்கு இப்போ நான் காட்டியிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே வெறும் 299 ரூபாய்க்கு தான் ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
பல பலன் இருக்குது. இது என்ன மெட்டீரியலுங்கக்கா?
இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக் மட்டும் கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூந்தி ஒர்க்கோட கொடுத்துருவோம். இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். நம்ம வீடியோவில் சொல்கிறது ஒரே விஷயம் தான், எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாத இருக்கிற ஓவரால் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தான் கட்டிட்டு இருக்கோம். இந்த மாதிரி டிஷ்யூ ஃபேப்ரிக் சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் ஆடியில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வெறும் 200 ரூபாய் கொடுக்க போகிறோங்கண்ணா.
வெறும் 200 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா. நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சந்தேரி ஃபேப்ரிக் தாங்க பார்த்துருந்தோம். அது 210 ரூபாய் கொடுத்துருந்தோம். சந்தேரியிலே பார்த்தீங்கன்னா இது சில்வர் பேட்டர்னோட கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸ் தாங்க கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேட்டு சொன்னால் அசந்து போயிருவீங்க. நம்ம அத்துலின் சில்கில் எப்போவுமே பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் 50% காட்டியிருக்கிற கலெக்ஷன் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 225 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா லினன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிசைன் இன்னும் லான்ச்சிங்கே கிடையாதுங்க. ஒரு நியூ அப்டேட் இன்ஸ்டாக்கே ஒரு அப்டேட் கொடுக்கணும்னா அது நம்ம அத்லின் சில்க் தாங்க. இந்த மாதிரி லினன் ஃபேப்ரிக்ல நியூ அப்டேட் கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம அத்லின் சில்கில் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டலாக்கோட வந்துடும். இதுலேயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஒரு பண்டல் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ஆன்லைனுக்கு மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் மினிமம் ஒரு பண்டல் நீங்கள் எடுத்தாலே போதும், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருவோம். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 235 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு பாயில் பிரிண்டோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருவோம். இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் வரும். 6 கலருமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பர்பஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேட்டு சொன்னால் அசந்து போயிருவீங்க. நம்ம அத்துலின் சில்கில் எப்போவுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தாங்க கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரியெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு சாரிக்கு மேலே தாராளமாக 200 ரூபா மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் Poonam sarees தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் பூனம் சாரிலே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் வெரைட்டி வச்சிருக்கோம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கலர் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மல்டி கலர்லையும் கிடைக்கும். இதில் எல்லாம் ரெடி ஸ்டாக் எப்பவுமே 100 பேல் 200 பேல் வேணா ரெடி ஸ்டாக்ல எடுத்துக்கலாம். இது எல்லாம் வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் ஸ்டார்டிங் பூனமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட 130 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மணிப்புரி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். மணிப்பூர்னாலே 750 ரூபா, 800 ரூபாய் இல்லாமல் கேரண்டியாக வாங்க முடியாதுங்க. ஏன் ஹோல்சேல் மார்க்கெட்லேயே நீங்கள் 500 ரூபாய் கம்மியாக எங்கேயும் வாங்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் மற்ற கடைகளை ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம அத்துலின் சில்கில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 300 ரூபாய்க்கு இந்த மாதிரி மணிப்புரி காட்டன் சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் 300 ரூபாய்க்கு.
வெறும் 300 ரூபாய்க்கு தாங்கண்ணா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே.
டிசைன் பயங்கரமாக இருக்குது. இது என்ன டிசைனுங்க?
ஆடிக்கே இப்போ ட்ரெண்டிங்காக வரக்கூடிய கலெக்ஷன் தானே இது. இது பார்த்தீங்கன்னா ரிக்கோ ஜரியோட கொடுத்துட்ருக்கோம். டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இதில் கலர்ஸ் 4 இல்லை 6 இல்லை 8 இல்லை கிட்டத்தட்ட 12 கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்கோம். அது வித் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு கேட்லாக்கோட வந்துடும். இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 335 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அப்டேட் கலெக்ஷன் தானே. இது சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்கோட கொடுத்துருவா. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த 4 கலர் மட்டும்தான் வரும். 4மே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷனில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா சொன்னால் அசந்து போயிருவீங்க. ஆடியில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எந்த யூடியூப் சேனல் எந்த கடை வேணால் விசிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஷாப்பை விசிட் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி கிரஷ் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 265 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது சாரி பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் கூட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் சில்வர் எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கலர் வருங்க. 12மே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆடிக்கு ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் வேணா ஈரோட்டில் இருக்கிற நம்ம அத்துலின் சில்கில் விசிட் பண்ணி பாருங்க. அப்போ தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் ஒரு பண்டலாக எடுத்துகிட்டு போக முடியும். இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதெல்லாம் நீங்கள் எந்த கடை வேணால் விசிட் பண்ணி பாருங்க. எந்த கடை வேணால் யூடியூப் சேனலில் இன்ஸ்டாவில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம கடையில் வாங்கலாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரியில் எக்கச்சக்கமான ரகம் இருக்குங்கண்ணா. நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஓவரால் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தானே காட்டிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணாம் ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் போட்டால் A to Z collection அனுப்புவாங்க. அப்படி முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைனுங்கிறதுனால நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா காட்ட முடியாத கலெக்ஷனை ஏன் ஃபேப்ரிக்கை நீங்கள் ஃபீல் பண்ணி கூட வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 210 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா கிரன்ச் மெட்டீரியலில் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த ப்ளவுஸ் மட்டுமே நீங்கள் செப்பரேட்டாக வெளியே வாங்கினா 200 இல்லாமல் வாங்க முடியாதுங்க. நம்ம அத்லின் சில்கில் இது சாரி, அதாவது நியூ அப்டேட் கலெக்ஷனோட சேர்த்து இந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க்கோட சேர்த்து வெறும் 175 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரி தாங்கண்ணா. ரேனியல் சாரிலே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட எந்த கடையிலையும் கிடையாதுங்க. நம்ம அத்லின் சில்கில் அந்த மாதிரி வித் ஸ்டோனு, அது மட்டும் இல்லைங்க பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு லேஸ் ஒர்க்கோட கொடுத்துட்ருக்கோம். இதை ரேட் சொன்னாலும் அசந்து போயிருவீங்க. ஏன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோங்க. ஆடியில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் இல்லை, நீங்கள் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் ஒரு மினி ஹோல்சேலே பண்ணலாம். அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரிக்கான கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். பட்டு சாரி கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கோல்டு பிரிண்ட் கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்கன்னா இந்த மாதிரி காப்பர் பிரிண்ட்லையும் கிடைக்கும். ஒவ்வொரு மாடலுக்கு பார்த்தீங்கன்னா 8 கலர் ரேஞ்ச் வருங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்கன்னா. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் ஒரு பண்டல் கூட எடுத்துக்கலாம். இதனுடைய ரேட் இந்த மாதிரி பட்டு சாரி வித் தசல்ஸோட பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு நம்ம அத்துலின் சில்கில் ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க் சாரிலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் இருக்குங்க. நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 195ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 450 ரூபா வரைக்குமே இருக்குங்க. வீடியோவில் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியுங்கிறது ஓவரால் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தானே காட்டிட்டு இருக்கோம். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா வெறும் 195 ரூபாய்க்கு வித் பிளவுஸ் கிரேப் சில்க் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா கயல் சாரின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலர் காம்பினேஷனில் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அத்துலின் சில்கில் ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் வேணும்னா நம்ம அத்துலின் சில்க் வாங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுன்னா நம்ம கிட்ட crepe silk, Poonam saree, khadi cotton, pure cotton சொல்லிட்டு சாரியில் எத்தனை ரகம் இருக்கோ அத்தனை ரக கலெக்ஷனும் சாரியில் நம்ம அத்துலின் சில்க் இருக்குங்க. நான் இப்போ காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் ரேஞ்சு சொன்னால் அசந்து போயிருவீங்க. வெறும் 270 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டின் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாட்டின் சாரி மட்டும் கிடையாதுன்னா சாட்டின் சாரிலேயே பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் உங்களுக்கு க்ரஷோட கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹெவியான எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கலருக்கு மேலே வரும். மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் இந்த மாதிரி டார்க் கலர் ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய்க்கு, இந்த மாதிரி யூனிக்கான லைட் கலர் காம்பினேஷன் எல்லாம் 340 ரூபாய்க்கு நம்ம அத்துலின் சில்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இந்த 6 பீஸ் வேணாலும் ஒரு பண்டல் எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் பூனம் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் பூனம் சாரிலேயே பார்த்தீங்கன்னா டிசைன் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. என்னடா எல்லாத்துலேயும் எக்கச்சக்கம்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க, அப்போ தான் நம்ம வீடியோவில் சொல்கிறது ஒன்று நேரில் ஒரு மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. எப்பவுமே ஒரே மாதிரி தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 160 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வீடியோவில் 160 ரூபா சொல்கிறாங்க, நேரில் போனால் வேறு ரேஞ்சு சொல்லுவாங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தே காட்டி வாங்கிட்டு போலாங்கன்னா அந்த அளவுக்கு எப்பவுமே பெஸ்ட் ப்ரைஸில் தானே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 1 கிராம் கோல்டு சாரி தாங்கண்ணா. அப்போ இல்லை இப்போ இல்லை எப்பவுமே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம அத்துலின் சில்கில் இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி கொடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு தாங்கண்ணா. யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் நம்ம அத்துலின் சில்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் ப்ரைஸ் கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம சாரியை பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்லையும் பெஸ்ட் குவாலிட்டிலையும் கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு ஆடியில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பென்னி சில்க் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். பென்னி சில்க்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம கிட்ட வித் ஸ்டோனும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அந்த கலெக்ஷனும் காட்டுறேன். இது எல்லாமே வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 360 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரங்கோலி ஃபேப்ரிக்ல கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா சாரியில் கட் ஒர்க் மட்டும் இல்லை, கட் ஒர்க்கோட சேர்த்து எம்ப்ராய்டிங்கோடையும் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. ப்ளவுஸ் எல்லாம் வேற லெவல் ஒர்க்கில் கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் தாங்க வரும். இந்த 6 கலர் மட்டும் வேணுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது ஹோல்சேல் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஈரோட்டில் இந்த மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் இல்லாத ஒரு கடைனா அது நம்ம அத்துலின் சில்க் ஈரோடு மட்டும்தாங்கண்ணா. எல்லா ஷாப்லையும் பார்த்தீங்கன்னா 3000க்கு எடுக்கணும், 5000க்கு எடுக்கணும், 10,000க்கு எடுக்கணும் கட்டாயம் இருக்கும். நம்ம அத்துலின் சில்கில் அந்த மாதிரி கட்டாயம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இந்த ஒரு பண்டல் கூட எடுத்துக்கலாம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 375 ரூபாய்க்கு நம்ம அத்துலின் சில்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். ஆடியிலேயே ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் மூவிங் சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஸ்பேஸ் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸ்பேஸ் சில்க் சாரிலேயே பார்த்தீங்கன்னா வித் ஸ்டோன் ஒர்க்கோடய இருக்குது. அந்த கலெக்ஷன் காட்டுற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தான். இந்த மாதிரி ஸ்பேஸ் சில்கில் பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு வித் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருவோம். அது கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மைல்டான கலரில் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 530 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாப்கார்ன் மெட்டீரியல் தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் வெரைட்டிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் வெரைட்டிலேயே வித் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்கோம்னா அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு ஹேண்டுக்கு ஒர்க்கோட கொடுத்துருவோம். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 கலர் வருங்கன்னா 8மே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் 365 ரூபாய்க்கு நம்ம அதுலின் சில்கில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிரேப் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க் சாரிலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிரிண்டோட கொடுத்துருவோங்கண்ணா. அது மட்டும் இல்லை, இது கலர் காம்பினேஷனில் வேறு லெவலில் கொடுத்துருக்கோம். இதில் 8 கலர் வருங்கண்ணா. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இது கலர் காம்பினேஷனில் பாருங்கள் வேறு லெவலில் கொடுத்துருக்கோம். அது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷனில் நம்ம அத்லின் சில்கில் பார்த்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் Poonam sarees தாங்கண்ணா. சாஃப்ட் பூனம் சாரிலேயே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருவாங்கண்ணா. அது மட்டும் இல்லைங்கன்னா இது எல்லாமே வித் ப்ளவுஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு எங்கே வேணாலும் கிடைக்குண்ணா. ஆனால் நம்ம அத்லின் சில்கில் கொடுக்குற ப்ரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்கிறத நம்மளோட இது சொல்லிட்டு இருக்கோங்கண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. இது எல்லாமே வித் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் பூனம் வித் ஸ்டோன் ஒர்க் கூட வெறும் 210 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜார்ஜெட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஜார்ஜெட் சாரிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ரோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஸ்டோனோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். சாரி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே கொடுத்துட்ருக்கோம். ஒரு இன்ஸ்டாருக்கும் சரி, ஏன் ஒரு ஹோல்சேல் ஷாப்க்கே ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் கொடுக்கணும்னா அது நம்ம அத்துலின் சில்க் தானே. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்துலின் சில்கில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆடிங்கிறனால நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லா கலரும் ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். இதனுடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் சாரியே பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்கோங்கன்னா அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியும் கொடுத்துருக்கோம், வித்து காப்பர் ஜரியோடையும் கொடுத்துருக்கோங்கண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பர்பஸில் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பல்லோட கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா வெறும் 370 ரூபாய்க்கு நம்ம அத்துலின் சில்கில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். செலிபிரிட்டி கலெக்ஷனில் நம்ம கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோங்கன்னா, ஆனால் இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்கன்னா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 கலர் வரும். 8மே பார்த்தீங்கன்னா மைல்டான கலரில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது யூனிக்கான ப்ராடக்ட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேட் சொன்னால் அசந்து போயிருவீங்க, யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்கன்னா வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிந்தட்டிக் லைக்ரா எல்லாம் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க்கோட கொடுத்துருக்கோங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் காமனாக கொடுத்துருப்போம். அது ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்கோங்கண்ணா. இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்போம். டார்க் கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அசந்து போயிருவீங்க, வெறும் 280 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா குபேர சாஃப்ட் சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். குபேர சாஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா தசல்ஸ் எல்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்கோம். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதையே நீங்கள் மற்ற கடைங்க எல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நம்ம கடையை விசிட் பண்ணுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்கன்னா வெறும் 450 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாஃப்ட் டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லினன் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். லினன் ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா சாரி உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு சில்வர் பார்டரோட கொடுத்துருப்போம். ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்கார் பேட்டர்னோட செப்பரேட்டாக கொடுத்துருவாங்கண்ணா. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கலர் வரும். 8மே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ப்ளவுஸ் மட்டுமே நீங்கள் செப்பரேட்டாக வாங்கினா கேரண்டியாக 150 ரூபா 200 ரூபா இல்லாமல் வாங்க முடியாதுங்க. ஆனால் நம்ம அதுல்யன் சில்கில் இந்த மாதிரி லினன் ஃபேப்ரிக் சாரியோட பார்த்தீங்கன்னா வெறும் 295 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காதி காட்டன் கலெக்ஷன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். காதி காட்டன் கலெக்ஷனில் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் காம்பினேஷனில் வச்சிருக்கலாம். ஆடியில் 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு கொடுக்கறதுல ஆஃபர் கிடையாதுங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி காதி காட்டன் சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடி ஆஃபர் ப்ரைஸில் நம்ம அதுல்யன் சில்கில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற காதி கலெக்ஷனில் ஒரு யூனிக்கான டிசைனும் சரி, ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங்கான கலெக்ஷனும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்கில் இப்போ பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் ஆஃபர்னு சொல்கிறாமே ரேட்டை பார்க்காம போயிடாதீங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டியிருக்கிறது எல்லாமே வெறும் 299ங்க. வெறும் 299 ரூபாய்க்கு இப்போ நான் காட்டியிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே வெறும் 299 ரூபாய்க்கு தான் ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அது எல்லாமே நம்ம அதுல்யன் சில்கில் வித் ப்ளவுஸோட தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம காட்டிட்டு இருக்கிறதுக்கு மட்டும் கலெக்ஷன் கிடையவே கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆடிங்கிறதுனாங்க நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஏன் இந்த மாதிரி கலெக்ஷனில் எக்கச்சக்கமான டிசைன் வெரைட்டி வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 130 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் டோலா சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிந்தட்டிக் டோலா சாரியில பார்த்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரியோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ஆஸ்தா ஜரியோட கொடுத்துருவோம். ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் மைல்டான எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருவாங்கண்ணா. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கலர் வரும். 8மே பார்த்தீங்கன்னா வேற லெவல் கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்கில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. வெறும் 375 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஜார்ஜெட் சாரியே பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் கூட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் வித் எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 6 கலர் வருங்கன்னா 6மே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன், ஒரு சின்ன வியாபாரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பெரிய பொட்டி கலெக்ஷன் வச்சிருந்தாலும் சரி, நம்ம கிட்ட A to Z எக்கச்சக்கமான ரகம் இருக்குங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படி பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நான் காட்ட முடியாத கலெக்ஷன் ஒரு ஃப்ளோரில், 2 ஃப்ளோரில், 3 ஃப்ளோரில் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோங்க. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷனோட பிரைஸ் பற்றி சொன்னால் அசந்து போயிருவீங்க. வெறும் 330 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பென்னி சில்க் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். பென்னி சில்க் ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டோனில் காட்டியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா வித் ஸ்டோனோட காட்டியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வித் தசல்ஸோட காட்டியிருக்கோங்கன்னா நம்ம ஏன் மற்ற கடைங்களை கம்பேர் பண்ணுங்கன்னு நாங்களே சொல்கிறோன்னா, ஏன்னா யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் மற்ற கடைங்களை விசிட் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறோம், சர்ச் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பென்னி சில்க் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்கில் ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 430 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். செலிபிரிட்டி சாரிலே பார்த்தீங்கன்னா நீட்டாக மணி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் மட்டும் தானே கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம கஸ்டமருக்காக கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்டு கேட்டிருந்தாங்க. அதனால இப்போ டார்க் கலர் பேஸில் கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இது எல்லாமே வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி அம்பானி சாரி எல்லாம் 750 ரூபா, 800 ரூபா, ஏன் 1500 ரூபா வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அதுல்யன் சில்கில் வெறும் 440 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் டாலர் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சிந்தட்டிக் டாலர் சாரியில் பார்த்தீங்கன்னா இது புஷ்பா 2ன்னு சொல்லிட்டு மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த கலர் காம்பினேஷன் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வெளி ஷாப்பில் 450 ரூபாய்க்கு ஏன் 600 ரூபா வரைக்கும் சேல் பண்ணுறாங்கன்னா, ஆனால் இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்கில் வெறும் 270 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா. 270 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் எங்கே போனாலும் கிடைக்காது. ஈரோடு இல்லை, மதுரை இல்லை, சென்னை இல்லை, சூரத்தே போனாலும் இந்த ப்ரைஸுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. ஒரு உற்பத்தியாளர் என்ன ப்ரைஸ் கொடுக்க முடியுமோ அந்த ப்ரைஸில் நம்ம அதுல்யன் சில்கில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி கட்டன் சீரியல் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா இதுலேயே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குன்னா ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேல் இல்லை, ரெண்டு பேல் இல்லை, கிட்டத்தட்ட 300 பேல் வேணாலும் நம்ம அத்லியன் சில்கில் வந்து எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனால் ஒரு மினி ஹோல்சேலில் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷனும் எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருப்போம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அதோட பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 165 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். ஜார்ஜட் சாரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டான டிசைனில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்கோங்க. ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்ருக்கோம். இதில் எல்லாம் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 கலர் வருங்கன்னா ஆறுமே பார்த்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் எம்ப்ராய்டிங் கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்கோம். இதனுடைய ரேட்டும் சொன்னால் அசந்து போயிருவீங்க, யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்கன்னா இதனுடைய ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் 390 ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் சாரியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்கன்னா பாப்கார்னில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ அப்டேட் கலெக்ஷனில் சாரி ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க் எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். சீக்வன்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 390 தாங்க. 390, 390. எம்ப்ராய்டிங் எடுத்தீங்கனாலும் 390. ஏன் இந்த மாதிரி ஸ்டோன் எடுத்தாலும் 390 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் சில்க் காட்டன் சாரியே பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபென்ட் டிசைன் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்னா இந்த டிசைனே பார்த்தீங்கன்னா யூனிக்காக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்கன்னா நம்ம கிட்ட பல்லாக்கு டிசைனும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் 5 பீஸ் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 510 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் வேர் கலெக்ஷன் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன் தானே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலெக்ஷனில் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே சித்தார்த்து, ஸ்ராயன்ஸ்னு சொல்லிட்டு பிராண்டட் கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன் தானே. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணாலும் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதில் இருக்கிற இந்த 9 பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதனுடைய ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 540 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷனில் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். செலிபிரிட்டி கலெக்ஷன் மட்டும் கிடையாதுங்க, ஒரு இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம யூனிஃபார்முக்காக போட்டிருக்கோங்க. யூனிஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஸ்பேஸ் சில்க்கும் சரி, இந்த மாதிரி பூந்தி பிளவுஸ் ஒர்க்கும் சரி, இந்த மாதிரி டிஸும் சரி, ஏன் அம்பானி சாரி, சாய் பல்லவி, ஜோதிகா சாரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி A to Z collection எல்லாத்துலேயும் நம்ம யூனிஃபார்மாக கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி யூனிஃபார்ம் கலெக்ஷன்லாம் வேணா நீங்கள் சிங்கிள் பீஸாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ஸ்டார்டிங் யூனிஃபார்ம் 425 ஆரம்பிச்சு 650 ரூபா வரைக்குமே வச்சிருக்கோங்கண்ணா. நம்ம இப்போ காட்டியிருக்கிற கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 50% தாங்க காட்டியிருக்கோம். காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி நம்ம அத்லீன் சில்க்ல மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஒரு பண்டல் கூட எடுத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் கண்ட்ரிக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சிஓடி கிடையவே கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நம்மளது ஹோல்சேல் மட்டும்தாங்க. ஹோல்சேலுங்கிறதுனால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்க முடியுது. நம்ம கிட்ட சாரி ரகம் மட்டும் கிடையாதுங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பிட், இன்ஸ்கர்ட்டு, நைட்டின்னு சொல்லிட்டு A to Z எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம அத்லீன் சில்கில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆடிங்கிறதுனாங்க நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கலெக்ஷன் ஒவ்வொரு கலெக்ஷன் அள்ளிட்டு போகலாம். அந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டிலையும் பெஸ்ட் ப்ரைஸ்லையும் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குங்க எக்ஸாக்டாக?
எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்குண்டுங்கண்ணா. மணிக்குண்டுலேருந்து ஈஸ்வரன் கோயில் பக்கத்து கட்டு காமராஜர் வீதியில் மொதல் ரைட் கட் ரெண்டாவது பில்டிங்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா. அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரிக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன் அந்தமான், ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு ஆந்திரா, தெலுங்கானான்னு சொல்லிட்டு A to Z எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.